நேத்து கூட முந்தான கூட இருந்துச்சு.
எங்க, எந்த இடத்துல?
அந்த கொஞ்சம் முன்னாடி போனா இருக்கு சார்.
ஆனா லக்கு தானே அது?
நேத்து சிறுத்தை இங்க இருந்துச்சு. இந்த இடத்துல நைட் பார்த்தோம். இந்த ரோட்ல இங்க உட்காந்துருந்துச்சு.
நைட்டுங்களா? இங்கேயேவா?
இங்க தான் இருந்துச்சு.
நேற்று கூட பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல புளியை ஸ்பாட் பண்ணியிருக்காங்க. இந்த கேட்டுக்கு ரொம்ப சமீபத்தில் இந்த இடத்துல. நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் இந்த சிங்காராவில் இருக்கக்கூடிய பவர் ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய இபி யூனிட். இது எல்லாமே இதுக்கு மேலே நீங்கள் பார்க்குறது அழகான நீலகிரி மலைத்தொடர், ஊட்டி. எனக்கு இடதுபுறத்தில் ஒரு அழகான நீரோடைய என்னால் பார்க்க முடியுதுங்க. விலங்குகள் பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீரோட்டம் பக்கத்தில், நீரோடைகள் பக்கத்தில் தென்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இங்கே தான் சொல்கிறாங்க, இது உள்ள ஒரு 2 கிலோமீட்டருக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா புலி வந்து இப்போ குட்டி போட்டிருக்கு அப்படின்னும் இந்த இடத்துக்கு அடிக்கடி வந்துட்டு போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம். நம்மளுடைய Jungle Database சேனல்ல தொடர்ந்து முதுமலை, masinagudi, பந்திப்பூர் இதை சார்ந்த பகுதிகளை பத்தின வீடியோஸை ஒன் பை ஒன்னா போட்டுட்டு வரோம். இது வரைக்கும் நான் 4 பார்ட்டா இங்க இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாத்தையும் ரொம்ப விலாவரியாவே நான் எடுத்து காமிச்சிருந்தேன். இந்த இடம் பார்த்தீங்கன்னா இதனுடைய 5வது பகுதி மற்றும் கடைசி பகுதி. இதுக்கு முன்னால நம்ம ஊட்டியிலிருந்து கிளம்பி முதுமலையிலிருந்து masinagudi வந்து இங்கிருந்து பந்திப்பூர் போன இடங்கள் எல்லாத்தையுமே நான் ரொம்ப விலாவரியாவே காமிச்சிருந்தேன். ஏகப்பட்ட இயற்கை காட்சிகளுடனும் வனவிலங்கு ஃபூட்டேஜஸுடனும் அது எல்லாமே ரொம்ப அற்புதமா வந்திருந்தது. தொடர்ந்து ஆதரவு அளிச்சிட்டு இருக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய இதயம் கனிந்த நன்றிகள். இந்த மசனகுடியை சுத்தி பார்க்கறதுக்கு யார் வந்தாலும் இங்க இருக்கக்கூடிய 2 இடங்களை பிரதானமா பார்ப்பாங்க. ஒண்ணு பாத்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னால போன வீடியோல பார்த்த மோயார் அணை. அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம இந்த வீடியோல பார்க்க போற சிங்காரா அப்படின்ற ஒரு அழகான ஒரு காட்டுப்பகுதி. இது மட்டும் இல்லாம நம்ம அடிஷனலா பொக்காபுரம் அப்படின்ற ஒரு கிராமத்தையும் நம்ம இதுக்கு போன வீடியோல எடுத்து காமிச்சிருந்தோம். நம்ம வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்காகவும் இதுக்கு முன்னால அந்த வீடியோஸை பார்க்காதவங்களுக்காகவும் அதை நான் வந்து ஒரு சின்ன பிளேலிஸ்டா கிரியேட் பண்ணி இங்க நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, இந்த மசனகுடிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிங்காரா அப்படின்ற ஒரு அடர்ந்த வனப்பகுதிக்கு தான் நம்ம இப்ப போக போறோம். இந்த சிங்காரா அப்படின்றது பாத்தீங்கன்னாக்க மசனகுடியிலிருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவுல இருக்குதுங்க.
இந்த இடங்கள் எல்லாமே முதுமலை புலிகள் சரணாலயம் அப்படின்றனால நமக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் எந்த இடத்துல வேணாலும் என் நேரத்திலும் நம்மளால புலிகள் நடமாட்டத்தை பார்க்க முடியும். ஆனா இப்ப நம்ம போய்கிட்டு இருக்க இந்த சிங்காரான்றது பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க புலிகளின் நடமாட்டம், ஏன் புலிகளின் இருப்பிடம் அப்படின்னே சொல்லலாம். ஏகப்பட்ட தடவை இந்த சிங்காரா வனப்பகுதியில புலிகளை பார்த்திருக்காங்க. அதோட ரேஷியோ பாத்தீங்கன்னா மற்ற இடங்களை விட இந்த சிங்காராவுல ரொம்ப அதிகமாவே இருக்குது. இப்ப நம்மளுடைய பயணம் அதை நோக்கி தான் இருக்குது. நீங்களும் என்னுடன் இந்த காட்டிற்குள் பயணம் செய்யுங்கள். இந்த அழகான வனப்பகுதியை நம்ம இருவருமே சேர்ந்து தரிசிக்கலாம்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்ப நம்ம பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது சிங்காரா அப்படின்ற இன்னொரு ஒரு அழகான வனப்பகுதிங்க. நீங்க masinagudi வந்தீங்கன்னாக்க 3 இடங்கள் நீங்க பாக்குறது இருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஒண்ணு பாத்தீங்கன்னா சிங்காரா, இப்ப நம்ம போய்கிட்டு இருக்கிறது. இதுக்கு எதிர்ப்புறமா இருக்கக்கூடிய மோயார் அப்படின்ற ஒரு ஏரியை நீங்க பார்க்கலாம். அடிஷனலா இன்னைக்கு நம்ம போனது பொக்காபுரம் அப்படின்ற ஒரு உள்ள இருக்கக்கூடிய ஒரு மலை கிராமத்துக்கும் நம்ம போயிருந்தோம். இங்க போறதுக்கு எல்லாத்துக்குமே இங்க ஜீப் சஃபாரி இருக்குது. நீங்க உங்களுடைய ஓன் வெஹிக்கிளையும் போய்க்கலாம். ஆனா சில பேருக்கு அந்த ஜீப்ல போனாதான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க ஜீப் சஃபாரி போய்க்கலாம். அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இது எல்லாமே அடர்ந்த காட்டு பகுதி அப்படின்றனால கொஞ்ச நாமும் 1 கிலோமீட்டர் உள்ள வந்தாலே சுத்தமா ஆள் நடமாட்டம் நின்று போயிடுது. ஆனா நிறைய இடங்கள்ல என்னால ரெசார்ட்டையும் பார்க்க முடியுது. நம்ம இவ்வளோ அலைஞ்சதுக்கு நம்மளுடைய முக்கியமான நோக்கம் பார்த்தீங்கன்னா, ஒருவேளை போற வழியிலேயே இன்னைக்கு ஒரு புலியவோ இல்லை ஒரு சிறுத்தையோ நம்ம பகல்ல பார்க்கணுன்றதுதான் நம்மளுடைய நீண்ட நாள் வேண்டுதல். நான் சொன்ன மாதிரி பாருங்க, இங்க இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகளை அமைச்சுக்கிட்டு ஒரு ஜீப் உள்ளேந்து வருது. அப்படி ஒருவேளை நாங்க பார்த்துட்டோம்னாக்க இந்த நாள் எங்களுடைய வாழ்க்கையில ஒரு மறக்க முடியாத நாளா இருக்கும். யானை சாணம் ரோட்லயே இருக்குது. ஆனா எனக்கு ரொம்ப ஆச்சரியம் தரது பாத்தீங்கன்னாக்க, எல்லா இடங்கள்லயுமே நல்ல அற்புதமா சாலைகள் போட்டு வச்சிருக்கிறாங்க. உண்மையாலுமே இது ஒரு மிகப்பெரிய விஷயம். இங்க இருக்கக்கூடிய பழங்குடி மக்களுக்கா இல்ல என்னன்றது தெரியல. குறிப்பா இந்த மாதிரி இடங்கள்ல காடுகளுக்குள்ள பாத்தீங்கன்னா சாலைகள் ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கும். குறிப்பா கேரளா பகுதியில பாத்தீங்கன்னா அவங்க வந்து ரோட்டுல வந்து இந்த மாதிரி காட்டுக்குள்ள ரோடே போட மாட்டாங்க. அதுக்கு வந்து அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, காடு வந்து விலங்குகளுக்கு தான் பிரதானமானது, மனிதர்கள் போனாங்க ரோடு போட்டு வச்சா ரொம்ப வாகனங்கள்ல வந்து ரொம்ப வேகமா போவாங்க, அதனால அடிபட்டுடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விதத்துல பார்த்தா அது கரெக்ட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனா நம்ம எங்க வந்தாலும் சரி, ஒரு மிதமான வேகத்துல தான் இந்த மாதிரி காடுகளுக்குள்ள நம்ம பயணம் செய்யணும். அது பகலா இருந்தாலும் இரவா இருந்தாலும் சரி, நம்மளால இங்க இருக்கக்கூடிய இயற்கைக்கும் வன உயிரினங்களுக்கும் ஒரு பர்சன்ட் கூட ஆபத்து இல்லாம இருக்கிறது தான் நம்ம உண்மையான இயற்கை ஆர்வலரா இருக்கிறதுக்கு ஒரு சான்றா இருக்கும்னு நான் நம்புறேன். எங்ககிட்ட இருக்கிற ஒரு நல்ல பழக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்க, இந்த மாதிரி காடுகளுக்குள்ளெல்லாம் பயணம் செய்யும் பொழுது ஒரு சின்ன பிளாஸ்டிக் பேப்பர் கூட நாங்கள் எடுத்து வெளியில போட மாட்டோம். கார்லேருந்து குழந்தைகள் சாப்பிட்டாலும் சரி, நம்ம உபயோகிக்கிறதா இருந்தாலும் சரி, ஜீரோ பிளாஸ்டிக் யூசேஜ் தான் நம்ம எங்கே போனாலுமே. அது வந்து இந்த மாதிரி இந்த பிரம்மாண்டமான வனத்துக்கு மனிதர்களாக இருக்கக்கூடிய நம்ம செய்கிற ஒரு சின்ன ஒரு கைமாறு இல்லை தொண்டு அப்படின்னு வச்சுக்கலாம்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, எனக்கு இடதுபுறத்துல ஒரு அழகான நீரோடைய என்னால பார்க்க முடியுதுங்க. விலங்குகள் பொதுவா பார்த்தீங்கன்னா, இந்த மாரி நீரோட்டம் பக்கத்துல, நீரோடைகள் பக்கத்துல தென்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா, எந்த கால சூழ்நிலை ஆனாலும் சரி, அதுங்களுக்கு தண்ணீர்ன்றது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு தேவை. அதுக்காகவே இந்த மாரி இடங்கள்ல நம்ம நெறைய நம்ம பார்க்கறதுக்கு நமக்கு வந்து ஆப்ஷன்ஸ் இருக்கு. நான் அதை எதிர்நோக்கி ரொம்ப மெதுவா என்னோட பயணத்த தொடர்ந்துகிட்டு இருக்கேன். இந்த காடு பார்த்தீங்கன்னாக்கா, புலிகள் அதிகமா வாழக்கூடிய காடுன்னு சொன்னாங்க. ஆனா இந்த இடத்துல என்னால யானை சாணத்த பார்க்க முடியுது. அதுவும் வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு 5, 6 மணி நேரத்துக்கு முன்னால தான் அங்க அந்த யானை அந்த லத்திய போட்டிருக்குன்னு நெனைக்கிறேன். ஸோ மேல பார்த்தீங்கன்னா, கிளிகளுடைய சத்தம் எல்லா இடங்கள்லயும் என்னால பார்க்க முடியுது. ஆனா புலி, சிறுத்தை போன்ற பெரிய மிருகங்கள் வரும்போது, பேர்ட்ஸ் அலாரம் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட பறவை வந்து ஒலி எழுப்பும். அது காடுகளுக்குள்ள அதிக அளவு பயணம் செஞ்சவங்களுக்கு அத பத்தி தெரியும். பகல் நேரங்கள்ல புலிகள் தென்படுறது ரொம்ப ரொம்ப அபூர்வம். ஆனா இருந்தாலுமே இந்த இடங்கள்லலாம் ஏகப்பட்ட தடவ புலிகள் நடமாட்டம் இருந்திருக்கத பார்த்திருக்காங்க. ரொம்ப எதிர்பார்ப்போட என்னோட பயணம் தொடர்ந்துகிட்டு இருக்கு. இந்த மாரி நம்ம காடுகளுக்குள்ள பயணம் செய்யும்பொழுது, ஒரு 100 தடவ ஒரு மனிதன் வந்து காட்டுக்குள்ள போறான்னா, அவன் வந்து ஒரு தடவ தான் புலிய பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனா 100 தடவையில 80 தடவை புலிகள் வந்து அவன எங்க இருந்தோ பார்த்துக்கிட்டு இருக்கும் அப்படின்னு ஒரு பேச்சு வழக்கு இருக்குதுங்க. ஏன்னா புலிகளுடைய பார்வை திறன் மட்டும் இல்லாம நுகர்வு திறனும் அதிகம். ஆனா அது வந்து ரொம்ப ஒரு கூச்சப்படுற விலங்கு அப்படின்றனால அவ்வளோ சீக்கிரமா மனிதர்கள் முன்னால வந்துராது. இருந்தாலும் ஒரு பெரிய நம்பிக்கையோட நம்மளுடைய பயணம் தொடர்ந்துகிட்டு இருக்குது.
இந்த மாதிரி இடங்கள்லாம் ஏகப்பட்ட தடவை டைகர் ஸ்பாட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த புல்வெளிகளுக்கு உள்ள இந்த பக்கம்லாம் யானை சாணம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கங்கே மலை மலையாக இருக்குதுங்க. இந்த மாதிரி புல்வெளி பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய தடவை புலிகளுடைய நடமாட்டம் இருந்திருக்கு. அப்படி இருந்ததுன்னா அந்த வரி புலின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த உடம்புல இருக்கிற அந்த வரி கோடுகள் இங்கேருந்து இந்த பச்சையான இந்த ஒரு பூமியில பார்க்கறதுக்கே அப்படி இருக்கும் பார்க்கும் பொழுது. பா, கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் சமவெளியா இருக்குதுங்க. பறந்து விரிஞ்ச சமவெளி பகுதியா இருக்குது இந்த இடங்கள் எல்லாமே. இந்த மாதிரி இடங்கள் வந்து யானைகள், புலிகள், கரடிகள், சிறுத்தைகள் இதுங்க வாழ்றதுக்கு ஏற்ற சூழல் தான் இங்க இருக்குது. நீங்க masinagudi வந்தீங்கன்னா நிச்சயமா இந்த சிங்காராக்கு உள்ள ஒரு தடவை நீங்க விசிட் பண்ணி பாருங்க. ஆனா நேரம் கடந்து வந்துடாதீங்க, பகல்லே வந்துட்டு போங்க இந்த இடங்கள் எல்லாமே. நம்ம பார்க்க வேண்டிய புலி வந்து இந்த காட்டுக்குள்ள எந்த மரத்துக்கு கீழே படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கோ தெரியல. ஒரு அரை செகண்ட் பார்த்துட்டாலும் போதுங்க, மனசு நிச்சயமா ஆறிடும் வந்ததுக்கு. ஆனா ரொம்ப ரொம்ப அடர்ந்த ஒரு காட்டு வழியா தான் இருக்குது. நிறைய பேர் ஜீப்பை ஹையர் பண்ணிட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஓன் கார்லயே வந்துட்டோம். ஆனால் இந்த மாதிரி வரக்கூடிய உங்களுக்கு வந்து டிரைவர்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு வந்து நிறைய இடங்கள்ல தெரியும் இந்த மாதிரி மிருகங்கள் வந்து இங்கே எங்கே இருக்கும், அதுங்களுடைய வாழ்விடம் எங்கே அப்படின்றது தெரியும். பட் நம்மள மாதிரி வரக்கூடிய வெளியாட்களுக்கு முழுக்க முழுக்க அதிர்ஷ்டம் தான் கை கொடுக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவேன்.
ஆனா இந்த இடத்துல வந்து நீங்க நல்லா பாருங்க, எவ்வளோ மூங்கில் மரங்கள் இந்த குறிப்பிட்ட இடங்கள்ல மட்டும் எப்படி வளர்ந்திருக்கு அப்படின்றது. மூங்கில் மரம் அப்படின்றது எந்த விலங்குக்கு ரொம்ப பிடித்த உணவு அப்படின்றது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வரவங்களுக்கு காட்டு யானைகளுக்கு மிக மிக பிடித்தமான உணவு இந்த மூங்கில் மரங்கள். அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த வளைவுலயே பார்த்தீங்கன்னா கொஞ்சமும் நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு 2 அழகான காட்டு யானைகளை பார்க்கக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சது.
ஏன்னா இந்த SINGARA அப்படின்ற இந்த பகுதியில பார்த்தீங்கன்னா, யானைகளுடைய நடமாட்டம் பார்க்கறது ரொம்ப அரிது அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் இந்த பகல் நேரத்திலேயே எங்களால ரோட்டு பக்கத்துல 2 காட்டு யானைகளை பார்த்தது எங்களுக்கு ரொம்பவே திருப்தியையும், மகிழ்ச்சியையும் கொடுத்தது.
மட்டும்
ஸோ இங்க ஜீப்ல பின்னால வரவங்களும் வந்து இந்த மாதிரி யானைகள் இருக்கும்போது நிக்காதீங்க, போயிருங்கன்னு நம்மள்ட்ட சொல்லிட்டு தான் போனாங்க.
ஒரு நிமிஷம்.
நம்ம கொஞ்ச நேரம் இதை பார்த்துட்டு எங்களுடைய பயணத்தை தொடர ஆரம்பிச்சோம்.
ஏன்னா ஜூல பாக்குறது இந்த மாதிரி இயற்கையான இடங்கள்ல பாக்குறதுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்குதுங்க. நீங்க வந்து ஜூக்குள்ள ஒரு பெரிய டைகரை நீங்க பாக்குறதுக்கும், உங்களுக்கும் புலிக்கும் மத்தியில ஒரு தடுப்பு சுவரை வச்சு பாக்குறதுக்கும், இந்த மாதிரி திறந்த வெளியில அதுங்களுடைய அப்படியே புலி கிராஸ் ஆகி ஓடுங்க. முக்கியமா இந்த இடத்துல நம்ம வியூவர்ஸ்க்கு நான் ஒன்று சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இப்போ நீங்க பாத்துக்கிட்டு இருக்க இது எல்லாமே காஃபி பிளான்ட்ஸ். இந்த ஊட்டிக்கு கீழே பாத்தீங்கன்னா டீ எஸ்டேட்டை நம்ம எக்கச்சக்கமா பார்க்கலாம். ஆனா இந்த இடத்துல வந்து காஃபி பயிரிட்டு இருக்காங்க. இது எல்லாமே காஃபி பிளான்ட்ஸ் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே. இங்க வந்து டீ எஸ்டேட் மாதிரியே பிரம்மாண்டமா காஃபி பயிரிட்டு இருக்காங்க. காஃபி வந்து ஒரு பணப்பயிர் அப்படின்றதும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கலாம். நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம் அப்படின்றதுக்கு அடையாளமா இங்க ஒரே ஒரு இடத்துல மட்டும் சிங்காரா எஸ்டேட் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ உங்களால பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். சிங்காரா எஸ்டேட், வருக வருக. இப்போ நம்ம வந்து இந்த சிங்காரா எஸ்டேட்டுக்கு உள்ளேயே வந்துட்டோம். இன்னும் கொஞ்ச தூரத்துல நம்மளால இங்க இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான இபி ஸ்டேஷனை நம்மளால பார்க்க முடியும். அதுக்கு பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா அங்க வாழக்கூடிய ஒர்க்கர்ஸ்க்காக குவார்டர்ஸும் இருக்குது.
ஸோ இப்போ இதுதான் வந்து இந்த சிங்காராவுடைய டெட் எண்டுங்க. இதுக்கு மேலே அந்த பக்கம் ரோடு கிடையாது. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. நம்ம கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டோம்னா உள்ளே அலோவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா குவார்ட்டர்ஸ், இங்கே இருக்கக்கூடிய இபி ஒர்க்கர்ஸ்க்காக. இது எல்லாமே காண கிடைக்காத காட்சிகளுங்க. இந்த ஒரு அடர்ந்த வனப்பகுதிக்குள்ள எவ்வளவு குடியிருப்புகள் இருக்கு அப்படின்றத நீங்களே பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே இருக்கக்கூடிய எலக்ட்ரிக் போர்டு. ஸோ இப்போ எனக்கு இடதுபுறத்துல நீங்க பார்க்கலாம் பிரம்மாண்டமான பவர் ஸ்டேஷன் இருக்கிறத. இங்க பாயக்கூடிய இந்த மோயார் ஆறுகள்ல இருந்து இங்க வந்து கரண்ட் ப்ரொடியூஸ் பண்றாங்க. இதுக்கு மேல போறது ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் இந்த சிங்காரால இருக்கக்கூடிய பவர் ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய இபி யூனிட். இது எல்லாமே. இதுக்கு மேல நீங்க பார்க்கறது அழகான நீலகிரி மலைத்தொடர், ஊட்டி. ஸோ இங்கேயே பாருங்க, இது எல்லாமே வந்து ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா அப்படின்னு போட்டிருக்காங்க. எவ்வளோ பேர் இருக்கிறாங்க பாருங்க இந்த இது உள்ள. இது எல்லாமே இபி ஒர்க்கர்ஸ், அவங்களுக்காக உள்ள இருக்கக்கூடிய குடியிருப்புகள். இது உள்ள வர்றதுக்கு 7 கிலோமீட்டர் நம்ம அடர்ந்த காட்டுக்குள்ள பயணம் செஞ்சோம். அதுக்கப்புறமா தான் நம்மளால இந்த இடத்த அடைய முடிஞ்சது.
அவ்வளோதான்.
ரொம்ப டைகர்லாம் ஸ்பாட் பண்ணுவாங்கன்னு பார்த்துருக்கேன் இங்க. இப்போ எங்க எந்த இடத்துல?
ஆமாம் சார், நேற்று கூட முந்தான கூட இருந்துச்சு நைட்டு. அந்த கொஞ்சம் முன்னாடி போனா இருக்கும் சார்.
ஆனா லக்கு தானே அது?
நேற்று சிறுத்தை இங்கே இருந்துச்சு. இந்த இடத்துல நைட் பார்த்தோம். இந்த ரோட்ல இங்கே உட்காந்துருந்துச்சு.
நைட்டுங்களா? இங்கேயேவா?
இங்கே தான் இருந்துச்சு. அது எப்பயாவது சார் அந்த இந்த 6 கிலோமீட்டர் சரௌண்டிங்லேயே தான் இருக்கும். கிராஸ் ஆகிட்டே இருக்கும் எல்லா பக்கமும்.
அதான் இது வந்து முக்கியமா இந்த டைகர் ஸ்பாட் பண்றதுக்கு இது.
டைகர் ஸ்பாட் வந்து அந்த கொஞ்சம் போன இந்த இந்த காஃபி எஸ்டேட் எங்கே முடியுதோ அந்த எண்ணில் இருக்கும். ஒரு கேட்டு மாதிரி இருக்கும். அந்த இடத்துல அதிகமாக கிராஸ் ஆகும் எப்பவுமே.
அப்படிங்களா? ஆனா
குட்டி போட்டுரு சார். அதனால அந்த பக்கம் அடிக்க வந்துட்டு போகும்.
ஓ, குட்டி போட்டிருக்குது.
குட்டி போட்டுருக்கு.
சரி சரி சரி. மோயாரோட இதுதான் ரொம்ப டேஞ்சரான ஏரியா இல்லைங்களா?
ஆமாம் சார், இதான் பிரச்சனை. ஆனால் அங்கே ரொம்ப டேஞ்சர் யானை சார். அங்கே ஒரு யானை இருக்குது. ஒரு டஸ்கர் அங்கே இருக்குது. அது ரொம்ப டேஞ்சர். இதை விட ஜாஸ்தி.
மோயார் இல்லைங்களா?
அது மார்னிங் வந்து ஈவினிங் அந்த ரோட்லேயே தான் இருக்கும்.
அப்படியா?
இதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ ஒரு ஆபத்தான காடுகளுக்கு நடுவுல நம்ம இப்போ பயணம் செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்றது. அவங்க சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல சமீபத்தில் புலி வந்திருக்கு. அந்த இடத்த நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஸோ வியூவர்ஸ், இப்போ நாம் இருக்கிறது இந்த சிங்காரா அப்படின்னு சொல்லப்படுற புலிகள் வாழக்கூடிய ஒரு அற்புதமான வனப்பகுதி. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இது எல்லாமே காஃபி எஸ்டேட்டுங்க. நாங்கள் விசாரித்த வகையில் நேற்று கூட பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல புலியை ஸ்பாட் பண்ணியிருக்காங்க. இந்த கேட்டுக்கு ரொம்ப சமீபத்தில் இந்த இடத்துல. இந்த நீலகிரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க புலிகள் அதிக அளவில் தென்படக்கூடிய ஒரு வனப்பகுதியாக இந்த இடம் சிங்காரா வனப்பகுதி இருக்குது. ஸோ இந்த இடங்கள்லாம் எப்படி இருக்குன்றதை பாருங்கள். ஆளரோலும் இல்லாமல் அமைதியாக இருக்கக்கூடிய இந்த இடத்துல தான் புலி பதுங்கி இருக்குது. இந்த காஃபி எஸ்டேட்டுக்கு உள்ளேயே இந்த வாரத்தில் மட்டுமே 4 தடவை புலி நடமாட்டம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே காஃபி எஸ்டேட்டுங்க, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே. இப்போ நம்ம போயிட்டு இருக்க இந்த காஃபி தோட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் மட்டுமே 4 தடவை புலியை ஸ்பாட் பண்ணியிருக்காங்க. நம்ம இங்கே விசாரிச்ச வகையில இப்ப வந்து ஒரு பெரிய புலி வந்து இந்த இடத்துல குட்டி போட்டிருக்காகவும் அந்த குட்டிங்களை பார்க்கறதுக்காகவே தினமும் இந்த இடத்துக்கு வந்துட்டு போகுது அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாகவே ஒரு டைகர் டெரிட்டரி அப்படின்றது 25 கிலோமீட்டர் இருக்கும். ஆனா அது குட்டி போட்டுச்சு அப்படின்னாக்க அது குட்டிங்களை விட்டு அது ரொம்ப தூரம் போகாது.
ஸோ இங்கே தான் சொல்கிறாங்க, இது உள்ள ஒரு 2 கிலோமீட்டருக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா புலி வந்து இப்போ குட்டி போட்டிருக்கு அப்படின்னும், இந்த இடத்துக்கு அடிக்கடி வந்துட்டு போகுது அப்படின்னும் சொல்கிறாங்க. ஜூலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் காம்பவுண்ட் மாதிரி கட்டி விட்டுருப்பாங்க. புலி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடங்கள்ல தான் மேலே படுத்திருக்கும். ஆனால் இப்போ நம்ம வந்திருக்கிறது ஒரு ஒரிஜினல் ஃபாரஸ்ட்குள்ளே இருக்கும்.
புலிகளுக்கு மிகவும் பிடித்தமான உணவு புள்ளிமான்களை எங்களால பார்க்க முடியலன்னு நினைச்சிட்டு இருந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் சற்று தொலைவில் எங்களால ஒரு குரூப்பாவே பார்க்க முடிஞ்சது. இந்த முதுமலை, மசினகுடி, பந்திப்பூர் இந்த மெகா ட்ரிப்ல ஏகப்பட்ட அழகான நினைவுகளை நான் இங்கிருந்து எடுத்துட்டு போறேன். நம்மளால வாழ்க்கையில மறக்கவே முடியாத, வாழ்நாள்ல ஒரு தடவையாவது பார்க்க வேண்டிய இடங்கள் அப்படின்னாக்க இந்த காடுகளை நான் நிச்சயமா குறிப்பிட்டு சொல்லுவேன். நம்ம வீடியோவை ஃபர்ஸ்ட்லேருந்து பார்க்குறவங்களுக்கும் இனிமே புதுசா பார்க்குற நினைக்கிறவங்களுக்கும் நம்ம வந்து இந்த மசினகுடி, முதுமலை, பந்திப்பூரை பற்றி 5 பாகங்களா 5 வீடியோஸ் நான் இது வரைக்கும் அப்லோட் பண்ணியிருக்கேன். இதனுடைய ரீகேப் பார்த்தீங்கன்னா, நம்ம ஊட்டியிலேருந்து கிளம்பி கூடலூர் வழியா பயணம் செஞ்சோம். அங்கேருந்து முதுமலை காடுகள் வழியா வந்தோம். முதுமலையில தெப்பக்காடுன்னு சொல்லுவாங்க. அந்த தெப்பக்காடு வழியா பந்திப்பூர் வரைக்கும் ஒரு வீடியோ நம்ம தனியா போட்டோம். அதுக்கப்புறமா அந்த பந்திப்பூர்லேருந்து மசினகுடி வர்றதுக்கு 2வது வீடியோ போட்டோம். அதுக்கப்புறமா 3வது 4வது வீடியோக்கள்ல இந்த மசினகுடியை சுத்தி இருக்கக்கூடிய மோயார் மற்றும் இப்ப நம்ம இருக்கிற இந்த சிங்காரா அப்படின்ற ஒரு புலிகள் அதிகமா வாழக்கூடிய இந்த வனப்பகுதி, அது மட்டும் இல்லாம இதுவரைக்கும் அதிகமா பல பேர் பார்க்காத பொக்காபுரம் அப்படின்ற அழகான மலை கிராமத்தை பத்தியும் ரொம்ப விலாவரியா நான் போட்டிருந்தேன். உண்மையாலுமே எனக்கு பர்சனலாவே இந்த வீடியோக்கள் எல்லாமே என் மனசுக்கு ரொம்ப நெருக்கமா எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்தியை கொடுத்துச்சு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இயற்கை மற்றும் வன உயிரின விரும்பிகளான உங்க எல்லாருக்குமே நிச்சயமா என்னுடைய வீடியோக்கள், குறிப்பா இந்த முதுமலையை பற்றின சீரீஸுடைய எல்லா வீடியோக்களும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். நம்ம இந்த முதுமலை மட்டும் இல்லாம இந்த உலகத்துல எவ்வளவோ இயற்கை சார்ந்த இடங்கள், எவ்வளவோ இடங்கள் ஆண்டவன் படைச்சு வச்சிருக்கான். அழகுகள் எவ்வளவோ இடங்கள்ல கொட்டி கிடக்குது. குறிப்பிட்ட ஒரு இடத்துல மட்டும் இல்லாம என்னால முடிஞ்ச வரைக்கும் இயற்கைக்கும் நம்மளுடைய Jungle Database சேனலுக்கும் எண்டே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். இதே போன்று அழகழகான வீடியோக்களை நிச்சயமா நீங்க நம்மளுடைய சேனல்ல எதிர்பார்க்கலாம். என்னுடைய இந்த உழைப்புக்கு நீங்க ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா, நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணு தான். தயவு செஞ்சு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் நிச்சயமா ஷேர் பண்ணுங்க. நம்மள மாதிரி இருக்கிற இயற்கை ஆர்வலர்களுக்கு நம்மளுடைய Jungle Database சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. கூடிய சீக்கிரம் இன்னொரு ஒரு அருமையான வீடியோ கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம். Thank you so much and thanks for வாட்சிங்.